அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் கொத்தமல்லி எப்படி விதை போடுறது, எப்போ நடுறது, வெளியில் நடுறது என்று சொல்லி சொன்னால் எப்போ நடலாம், வீட்டுக்குள்ளே நாங்கள் போட்டு பால்கனியிலையோ அல்லது வீட்டிலேயோ போட்டு வைக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் எப்படி போட்டு வைக்கிறது, எப்போ போட்டு வைக்கிறதுன்ற விஷயத்தை பார்க்க போகிறேன். இப்போ முதல்ல நான் கொத்தமல்லியை எப்படி முதல்ல போடாக்கு முதல் எப்படி தயார் பண்ணணுமன்றதை பார்ப்போம். இப்போ நான் முதல்ல இந்த மல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது விதை மல்லி என்று எடுத்து வைக்க இல்லை, இரண்டா ஒவ்வொரு வருஷமும் நடாதபடியினால விதை மல்லி எடுக்க இல்லை. இது நார்மலாக நாங்கள் கடையில் வாங்கி கறிகளுக்கு பாவிக்கிறதுக்கு, அரைச்சு பாவிக்கிறதுக்கு வாங்கின மல்லிகைத்தான் எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் இப்படியே முழுமையாக ஊற விட்டு போட்டால் இந்த உள் மணியில ஊறி பிடிச்சு முளைக்கிற காலம் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இப்ப நாங்க இந்த மல்லியை என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னா அரை பாதி பட சாடியா அதை உடைக்க போறோம். உடைச்சு போட்டு ஒரு நாள் ஃபுல்லா தண்ணியில வைக்க போறோம். தண்ணியில வச்சேன்னு சொல்லி சொன்னா எல்லாம் நல்லா ஊறி இருந்தா போல நாங்க அதை எடுத்து அப்புறம் மண்ணில போட்டு அதை நட விட்டோம்னு சொல்லி சொன்னால் அது வேலைக்கு முளையல் வந்து கெதியில ஒரு 2 கிழமையிலேயே முளைக்கும். அதுக்காக நாங்கள் இதை முதல்ல இப்படி ஒரு துணி எடுத்து, இரண்டா வெறுமனையா நேரவே போட்டுட்டு அதுக்கு மேலால உருட்டி இதை பாதியாக்கினோம்னா உள் மணி நெறிஞ்சுவோம். அதுக்காக மெல்லிய துணி எடுத்து அதுல நாங்கள் இந்த மல்லியை கொட்டி போட்டு சாடியா அதை பரவுறோம். பரவி போட்டு அதுக்கு மேலே நேரடியா இதண்டாமே அதை துணியாலே அப்படியே மூடுறோம். மூடி போட்டு நாங்கள் இதை உருட்டி அதை பாதியாக்குறதுக்கு இப்படி நீங்க உங்களில் இருந்தா பூரி தட்டுறதோ அல்லது ரொட்டி தட்டுறதோ இந்த இப்படி ஒரு கட்டை ஒன்று இருந்தால் ஈஸியா இருக்கும். ஏன்னு சொன்னா கையை பிடிச்சு கொண்டு மெதுவா அந்த அளவு தெரிஞ்சு அந்த பாதியாக்குற தன்மை சுகமா இருக்கும். இது இல்லாதவ நீங்க போத்தில் கூட பாவிக்கலாம். இப்ப நான் இதுக்குள்ள போட்டு ஓரளவு பரவி இருக்கிறேன். துணிக்குள்ள மெல்லிய துணியா தான் எடுத்திருக்கிறேன். அது மெல்லிய துணியா போட்டபடியினால நாங்கள் இதால இப்படி நெரிக்கல மெதுவா நெரிக்க வேணும். இப்படி உருட்டும் போது மெதுவா சத்தம் கேட்கும், அது உடைகிறது. ஆக நெரிச்சு உருட்டக்கூடாது, மெதுவா நாங்கள் இப்படி உருட்டினோம்னு சொன்னா சரி. நாங்கள் கொஞ்சம் சாடியா உருட்டி போட்டு அதை திறந்து பார்க்கலாம் எந்த அளவிலே அது உடப்பட்டு கிடக்குன்னு சொல்லி. இப்போ நான் ஒரு 3-4 தடவை சாடியா உருட்டி பார்த்தேன்னா எந்த அளவில் இந்த மல்லி உடையுதுன்னு சொல்லி. ஏன்னா சில வேளையில இந்த மல்லி பெரிய மல்லியா இருந்தா கெதியில உடனே உடையும். இது சின்ன சின்ன மல்லியா இருக்கிறபடியா நான் மெதுவா இதண்டபடியா லேட் ஆனது. அப்ப நான் இன்னும் வடிவா இந்த பாதி உடப்படாதபடியினால நல்லா ஓரளவு பரவி போட்டு இப்ப திரும்ப மூடி போட்டு இப்ப எங்களுக்கு தெரியும் இன்னும் எவ்வளவு நேரம் நாங்கள் அதை உருட்டி உடைக்க வேணும் என்று சொல்லி நல்லா பரவிட்டேன். இந்த நாங்கள் இப்படி உருட்டும் போது அந்த சத்தம் கேட்குது. அப்போ எங்களுக்கு தெரியுமோ இங்கே உடையுதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இது நார்மலாக நாங்கள் கடையில் வாங்கி இந்த மல்லிகை போட்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் இப்போ விதை மல்லிகைன்னு சொல்லியும் வாங்கலாம். ஜெர்மனியில் வசிக்கிறோன்னு சொல்லி சொன்னால் கார்டன் சென்டர் அல்லது இந்த பூக்கண்டு கடைகள் வழியே போய் கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கொத்தமல்லி விதைக்கண்டு சொல்லியே விக்கினம் வாங்கலாம். ஆனால் நீங்கள் நோமலாயே அந்த வசதி இல்லை வாங்க தூரம் என்று சொன்னால் இப்படி கூட நீங்கள் நோமலாக கரைக்கி பாவிக்கிற மல்லிகை முழு மல்லிகை இருக்கையிலே அதை எடுத்து பாவிக்கலாம். இப்போ ஓரளவு நான் இதை நெரிச்சிட்டேன். இப்போ இதை திறந்து பார்க்க போகிறோம் காணுமோன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் ஆக பிறகு நாங்கள் நெரிச்சோம்னு சொல்லி சொன்னால் அப்புறம் மாவா போனால் இந்த மணிகள் நெரிஞ்சிடும். அப்போ பிறகு முளைக்காது. இப்போ ஓரளவுக்கு பாதியாக வந்துட்டா எல்லா மல்லியும் பாதியாக வந்துட்டா சரி. இப்போ பாருங்க பாதியாக வந்துட்டுது. ஒரு சிலது முழுசாக இருக்கும். ஆனால் அதை நெரிக்க போக பிறகு நல்லா தூளை வந்தால் உள் மணி நெருங்கிப்போம். இப்போ இந்த பதத்துக்கு நாங்கள் இது எடுத்து தண்ணியில் ஊற போட போகிறோம். நாங்கள் ஏன் ஊற போடுறோம்னு சொல்லி சொன்னால் இப்படியே போடலாம். ஆனால் இப்படியே போட்டால் கொஞ்சம் நாள் செல்லும், ஈரத்தன்மை வந்து அது முளைக்கிறதுக்கு நாள் செல்லும். எதுக்கும் ஒரு நாள் ஒரு இரவு போட்டு அடுத்த நாள் விடிய அதை எடுத்து நாங்கள் நட்டோம் என்று சொல்லி சொன்னால் கெதியில ஈரலிப்பா வந்து இதண்டு இருக்கிறபடியினால கெதியில முளைக்கிறத தூண்டும், வேலைக்கு முளைச்சு வந்துடும் முளையல். இப்போ நான் இதை எடுத்து தண்ணிக்குள்ள போட போகிறேன். நான் இந்த பாதியாக உடைச்ச மல்லியை ஒரு இரவு வச்சு விடிய எடுக்கிறதுக்காக ஊற வச்சுட்டேன் தண்ணியை விட்டு. நான் இப்போ அதை நடுறதுக்கு எப்படி மண் தயார் பண்ணுறதுன்றதை காட்ட போகிறேன். இப்போ இது மல்லி போடுறதுக்கு நான் கொஞ்சம் அகலமான சாடியாயும் அதாவது ஆல்பம் குறைவாயும் எடுத்திருக்கிறேன். ஏன்னா மல்லிக்கு பெரிய ஆல்பமான வேர் போகாது. இது இப்போ வீட்டுக்குள்ளே வைக்கிறது அல்லது பால்கனியில் வைக்கிறதுக்காக தான் இது தயார் பண்ணுறேன். அப்போ நான் இதுக்குள்ள எடுத்திருக்கிற மண் பூக்கண்டுக்கு விற்கிற மண்ணுண்டு விற்கப்படுது. அந்த மண் சாக்கு தான் வாங்கியிருந்தேன். அதுக்குள்ள கூட உரம் போட்டிருக்கிறபடியினால இந்த மண்ணுக்குள்ள நேரடியாக தனியாக மல்லிகை போட்டால் அந்த உரம் கூடின தன்மையில அதுகள் முளைச்சி வேற அப்புறம் சுட்டு போடும். அதுக்காக நான் இப்போ என்னென்னு சொன்னால் அந்த பொச்சு தூளாக இங்கே வில்படும் பெரிய சதுர கட்டியா அது வாங்கியிருக்கிறேன். அது ஒரு கொஞ்சத்தை வெட்டி உருத்தி எடுத்து வச்சிருக்கிறேன். இதைத்தான் இந்த இதுக்கு மேலே கலந்து போட்டால் அந்த உரத்தின் தன்மை கூடுதலாக தாக்காது. இதை முதல் இதன்றதுக்கு நாங்கள் தண்ணி விட்டு ஊற விட வேணும் நல்லா.
இப்போ இந்த பொச்சு தூளுக்கு இந்த தண்ணியை அடிச்சேன்னு சொல்லி சொன்னால் ஊதி கொஞ்சம் பெருசாக வரும். என்னன்னு சொன்னால் தூளை அமர்த்தி காய விட்டு வச்சிருக்கிறபடியினால இதுக்கு தண்ணி இப்படி தெளித்து வடிவா கிளறினமென்று சொல்லி சொன்னால் ஊறி கொஞ்சம் பெருத்து வரும். இப்போ தண்ணி தெளித்து ஊறினோடனே இருந்ததில் விட 2 மடங்காக வந்துட்டுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதைத்தான் நான் நல்லா ஊறிட்டுது. இது அந்த மண்ணுக்கு மேலே ஒரு படியை போட போகிறேன். படியை போட்டால் இது நல்ல லூஸாக இருக்கும், மண் இறுகியும் போகாது. இதை மெதுவாக ஒரு படியை அதுக்குள்ள மெதுவாக தூவிட்டு மற்றது மல்லிகை போட்டுட்டு அதுக்கு மேலே மற்ற படியை தூவ இருக்கிறேன். மற்றது இந்த பொச்சுத்தூள் போடக்குள்ள மண் இறுகி வராது. அப்போ முளியல் முளைச்சு இந்த மல்லிகை போலோ என்ன பயிரை போடைக்குள்ளையும் முளைச்சு வர்றதும் ஈஸியாக இருக்கும். மேல் படைக்கு சரியா எல்லா இடமும் பாடுற போல பரவி விட்டால் தான் அந்த உரத்தின் தாக்கம் இருக்காது. முளைக்க வெளிக்கிட்டு நாங்கள் போட்ட என்ன பயிரை இதுக்குள்ள போடுறோமோ விதையை முளைக்க வலிக்கிட்டு அதுண்ட வேர் கீழே போயக்க அப்புறம் அந்த வேர் இந்த உரம் மண்ணில் படையக்கில்லே ஓகேயா இருக்கும். எப்படியும் உரம் தேவை. ஆனால் இப்போ ஆரம்பத்தில் முளைக்கலே நிறைய உரம் அதுக்கு தேவைப்படாது. அதுக்காகத்தான் அது கலந்து அதுக்கு மேலே ஒரு படையாக போடுறோம். இப்போ நான் ஒரு நாள் ஊற வச்ச மல்லியை எடுத்து இப்போ விதைக்க போகிறேன். ஆனால் இப்போ ஒரு நாள்லேயே முளை வராது, ஆனால் நல்லா ஊறி இளகி இருக்கும். இப்போ சரிப்படுத்தின இந்த மண்ணுக்குள்ள நான் ஐதா தூவி விடணும், நெருக்கடியாக போடாமல் ஐதா நான் அதை பரவி அதை தூவி விட போகிறேன். இதுக்குள்ள இந்த மல்லிகை போடக்குள்ள நெருக்கமாக போடக்கூடாது, எட்டெட்ட முளைச்சி வருமா போல அப்படி போடலாம். அப்படி நெருங்கிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் முளைச்சு வந்தா போலே அதை ஐதாக்கி வேறு ஒன்றுக்குள்ள கூட அதை நாங்கள் எடுத்து நடலாம். இப்போ நாங்கள் இப்படி இந்த சாடிக்குள்ள போடுறது இப்போ 2ஆம் மாதம் நாங்கள் போடுறோம். நாங்கள் மற்ற பயிர்கள் விதை எப்போ போடுறோமோ அப்போ நாங்கள் இந்த மல்லிகை இப்போ போடலாம். நாங்கள் வெளியில நடுறதா இருந்தால் இதுக்குள்ள முளைச்சு வந்தா போல நாங்கள் 4ஆம் மாதம் கடைசியில தான் வெளியில நடலாம். அதுக்கு முதல் வர்ற குளிருக்கு இது நல்ல குருத்து சின்ன முளையலா இருக்கிறதெல்லாம் செத்துப்போம். 4ஆம் மாதம் கடைசிக்கு ஓரளவு வெக்க வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வெக்க நாட்டுக்குரிய பயிர்களா நடுவோம். உதாரணத்துக்கு மிளகண்டோ கத்தரியோ அப்படி நடுற பயிர்கள் நடைக்குள்ள இதை நாங்கள் வெளியில தோட்டத்துக்குள்ள வெளியில நடைக்குள்ள நடலாம். இதை நாங்கள் எப்போ பிறகு புடுங்கலாம்னு சொல்லி சொன்னா நீங்க அன்றன்றாட தேவைக்கு அதை கொத்தமல்லி இலையா எடுத்து சம்பல் போடுறதோ அல்லது ரசம் வைக்கிறதோ, கொத்தமல்லி ரசம், கொத்தமல்லி சம்பல், அது உண்மையிலேயே ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது. இஞ்சி போல இஞ்சி ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாவிக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லியும் மருத்துவம் நிறைஞ்சது. நாங்கள் காய்ச்சல், தடிமன் இதுக்கு எல்லாமே சிறந்த உணவு இந்த கொத்தமல்லியில சம்பல் போடுறதோ, அந்த இலையை பாவிக்கிறதோ, ரசம் வச்சு குடிக்கிறது அல்லது சொதியா கூட வச்சு தண்டலாம். அல்லது அந்த கொத்தமல்லியோட கொஞ்சம் கீரை இன்னும் கொஞ்சம் கலந்து புட்டுகளுக்கோ அப்படி கூட நாங்கள் அந்த இலையில சேர்க்கலாம். நாங்கள் வெளியில நட்டம் என்று சொல்லி சொன்னால் அதில் எப்படி விதி எடுக்கலாம் என்று சொன்னால் 8ஆம் மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் நாங்கள் எதை விதி எடுக்க விட போறோம் என்று சொன்னால் அந்த இலையை ஒடிக்காம அப்படியே விட்டோம் என்று சொன்னால் அதுல மரம் நல்லா வளர்ந்து அப்படியே முத்தி பழுத்து காஞ்சு வரும். அது நாங்கள் எடுத்து அப்படியே எடுத்து காய விட வேணும். மரத்தோடையே எடுத்து காய விட்டுட்டோம் என்று சொல்லி சொன்னால் அதை நாங்கள் பிறகு அடுத்த முறைக்கு விதைக்கு பாவிக்கலாம். அப்படியே பக்குவமா எடுத்து குளிர்படாமல் நாங்கள் ஒரு பேக்கில் போட்டோ பாதுகாப்பாக வைக்கலாம். நாங்கள் மல்லி இதுக்குள்ளெல்லாம் பரவியாச்சு. இதை நான் அடியில வடிவா இன்னும் தண்ணி பதம் காஞ்ச மாதிரி இருக்க திரும்ப தண்ணி விட்டு இதை கலந்துருக்கிறேன். ஏன்னு சொன்னா அப்புறம் தண்ணியை விட ஊதி ஊதி இன்னும் பெருத்து வந்துடும். அதுக்காக முதலே வடிவா தண்ணியை கலந்துட்டு இதுக்குள்ள இப்போ 1 சென்டிமீட்டர் அளவில் இதை நான் இந்த மல்லியை மூடி இதால் போட்டு விட போகிறேன். இப்போ நான் இந்த இதால், அதாவது இந்த பொச்சு தூளால் வடிவா மூடி விட்டுட்டு இதுக்கு மேலே பொலித்தீன் எடுத்து அதை ஓட்டை போட்டுட்டு மேலால் மூடி விட போகிறேன். இப்போ அது இல்லை என்று சொல்லி சொன்னால் கெதியில காஞ்சுவோம், சில முளைகள் எல்லாம் முளைக்காது. மூடி விட்ட மாதிரி இருந்தோம் என்று சொன்னால் ஈரப்பிடிப்பா வச்சிருக்கும். அப்போ அந்த முளையல் முளைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். ஒரு சில இப்போ 2 நாளைக்கு ஒருக்காவோ அல்லது ஒவ்வொரு நாளும் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் திறந்து போட்டு திரும்பவுமே அதை முளையல் வரும் மட்டும், ஒரு குறிப்பிட்ட முளையல் வரும் மட்டும் நாங்கள் மூடி விடலாம். இப்போ நாங்கள் இதுக்கு அந்த பொச்சு தூளை போட்டுட்டு அந்த மல்லிக்கு மேலே இப்படி தெளிச்சு விட வேணும். ஒரு அடியா நீங்கள் கிண்ணங்கள்ல கொண்டு வந்து ஊத்தினீங்கன்னு சொன்னா இந்த விதைகள் ஒருமிக்க குமிஞ்சு சேர்ந்துடும். இப்படி தெளிச்சோம்னு சொல்லி சொன்னா பரவி இருக்கும். அப்ப எல்லா இடம் பரவலாயும் இந்த விதம் முளைக்கும். தண்ணியை ஊத்தேக்குள்ள குமிஞ்சு போய் ஒரு இடத்துல சேர்ந்து நிற்கும். சில வேளையில முளை வேற நீங்க அப்படி தண்ணியை இப்படி தெளிக்காம ஊத்துனீங்கன்னா அந்த முளைய கூட பாதிக்கும். அப்ப அதுக்காக நீங்கள் இப்படி தெளிக்கிறது தான் சிறந்தது. காணக்கூடிய அளவு நீங்கள் இதால தண்ணியை தெளிச்சு போட்டு இப்ப நாங்கள் இதை காணக்கூடிய அளவு தெளிச்சாச்சு. இதை நான் பொலித்தீனால மூடி வைக்க போறேன். இப்ப நான் பொலித்தீன் எடுத்து இதை இப்படி மூடி வைக்கிறேன். இதை இனி ஓட்டை மேலே கொஞ்சம் போட போறேன். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த போலியவை இந்த பொலித்தீனை கலட்டி கொஞ்ச நேரம் காற்று பிடிக்க விட்டுட்டு நாங்கள் பிறகு திரும்பவும் மூடி விடலாம்.
இப்போ இது அளவுக்கு மிஞ்சி ஓட்டை போடாமல் ஓரளவு ஓட்டை போட்டால் காணும். கத்தியாலேயோ நீங்கள் முள்ளு கரண்டியாலேயோ என்னத்தையாலாவது ஓட்டை போடலாம். இப்போ நாங்கள் வடிவா எல்லாம் பொழுத்தினால மூடி ஓட்டையெல்லாம் போட்டு விட்டுட்டோம். இதை நாங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒரு ஜன்னல் தட்டு அல்லது ஜன்னல் குந்தன்னு சொல்லி அதில் வெளிச்சம் படுற இடத்துல வச்சோம் என்று சொல்லி சொன்னால் வெளிச்சம் பட்டு இதண்டு முழியல் ஒரு 5-6 முளை வர வெளிக்கிட்டா போல பிறகு நீங்கள் இந்த பொழுத்தீனையும் எடுத்து விடலாம். ஆனால் அது மட்டும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷம் இந்த பொலித்தீனை திறந்து விட்டு காத்தோட விட்டு தண்டு விட்டுட்டு பிறகு நீங்கள் மூடி மூடி விடுங்கோ. பிறகு நீங்கள் ஒரு 4ஆம் மாதம் வரை வெயில் வெளியில வைக்கக்கூடிய வெயில் வந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னா வெளியில வைக்கலாம். நீங்க வெளியில நட வேணும் என்று சொல்லி சொன்னா இதுக்குள்ளாலே அப்படியே எடுத்து கூட மண்ணோடு எடுத்து அதை நீங்க நடலாம். சிலதுகள் நெருக்கமா இருந்தா கூட அதை ஐதாக்கி கூட அதையுமே எடுத்து நீங்க நடலாம். இல்லை தோட்டம் இல்லாத நீங்கள் பால்கனி இருக்குது அல்லது வீட்டுக்கெல்லாம் வைக்க போறீங்கள் என்று சொல்லி சொன்னால் வெளிச்சமுள்ள இடமா இருக்க வேணும் வைக்கிறதுக்கு. பால்கனி என்று சொல்லி சொன்னா இதில் விட இன்னும் ஒரு பெரிய சாடியா எடுத்து கூட நீங்க இதை இன்னும் ஐதாக்கி அதுக்குள்ள மண்ணை போட்டு இதை ஐதாக்கி பரவி தண்டா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி கூடவாயும் இருக்கும். இத்தோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் தொடர்ந்து ஒவ்வொரு பயிர்களும் எப்படி வைக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து வரும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.